ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலான, முதலிய, ஆகிய இச்சொற்களின் வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். இப்போ முதலான அப்படிங்கிறது எங்கே பயன்படுத்தப்படும் அப்படின்னா, இப்போ ஒரு நூல்களின் தொகுப்போ ஏதோ ஒரு தொகுப்பாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து முதன்மையானதை மட்டும் குறிப்பிட போகிறோம் அப்படின்னா முதலான அப்படிங்கிற இணைப்பு சொல்லி சேர்க்கணும். இப்போ இதில் பாருங்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்குது. அதில் வந்து முதன்மையானது திருக்குறளை மட்டும் சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி முதன்மையானதை மட்டும் சொல்லும்போது முதலான அப்படிங்கிற இணைப்பு சொல்லி சேர்க்கணும். அடுத்தது முதலிய அப்படிங்கிறது இப்போ பாருங்கள், ஒரு தொகுப்பில் உள்ளதை எல்லாவற்றையும் குறிப்பிடாமல் 3 4 மட்டும் குறிப்பிட்டு மீதம் குறிப்பிடாமல் இருக்கும்போது முதலிய அப்படிங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்கணும். இப்போ 8 தொகை நூல் இருக்குது அப்படின்னா அதில் உள்ள 8 நூல்களையும் குறிப்பிடாமல் ஒரு 3 நூல்களை மட்டும் குறிப்பிட்டு பிற நூல்களை குறிப்பிடாமல் இருக்கும்போது அப்போ வந்து முதலிய அப்படிங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்கணும். அடுத்தது ஆகிய அப்படிங்கிற இணைப்பு சொல் எப்போ வரும் அப்படின்னா, ஒரு தொகுப்பில் உள்ள அனைத்தையும் குறிப்பிடும் போது ஆகியங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்கணும். இப்போ இதில் வந்து இயல், இசை, நாடகம், முத்தமிழ் மூன்றையுமே வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால அனைத்தையும் குறிப்பிடும்போது ஆகிய, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 3 தான் மட்டும் குறிப்பிடும்போது முதலிய, முதலானங்கிறது அந்த தொகுப்பில் உள்ள முதன்மையானதை மட்டும் குறிப்பிடும்போது முதலான அப்படிங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்கவும். நன்றி.